முன்ன அப்படின்னு அர்த்தம். அப்ப கிறிஸ்துவ மார்க்கத்துல இயேசு என்பவருடைய பிறப்பை அடிப்படையாக கொண்டு அவங்களுடைய ஆண்டு அமைஞ்சிருக்குது. இன்னைக்கு ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுன்னா இயேசுநாதர் பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு வருஷம் ஆச்சு. கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுங்கிறம அதுக்கு என்ன அர்த்தம்? ஈசா நபி பிறந்து இந்த உலகத்துக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு வருஷம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதே மாதிரி வள்ளுவர் ஆண்டு அப்படிமா, அது ரெண்டாயிரத்தி சில்லறமா, அதுக்கு என்ன அர்த்தம்? வள்ளுவர் பிறந்து இவ்வளவு காலம் ஆயிடுச்சு அப்படிமா. இப்படித்தான் எல்லா சமயங்கள்லையும் எல்லா சமுதாயத்திலையும் மனிதர்களுடைய பெயரால பிறப்பின் பெயரால ஆண்டுகள் இருக்குது. முஸ்லிம்களுக்கு ஒரு ஆண்டு இருக்குதுல்ல, என்ன ஆண்டுங்க அது? ஹிஜ்ரி ஆண்டு. இப்ப ஹிஜ்ரி எத்தனை? எவ்வளவு பார்ப்ப தெளிவா இருக்குன்னு பாருங்க. சரி, அப்ப ஆயிரத்தி நானூத்தி பதினெட்டு வருஷம் ஆகுது ஹிஜ்ரிங்கிறீங்கல்ல, அதுல இந்த ஹிஜ்ரிண்டா என்ன ரசூல்லா பிறந்ததா? அட நமக்கு ஒரு வருஷம் இருக்கு, அவனெல்லாம் பிறப்பு அடிப்படையாக கொண்டு வருஷம் வைக்கிறான். கிறிஸ்து பிறந்து ரெண்டாவது ரெண்டாயிரம் வருஷங்கிற அவன். நம்ம எதை வச்சு வைக்கிறோம்னா நபி பிறந்து ரெண்டாயிரம் வருஷம் இல்ல, ஆயிரத்தி நானூத்தி பதினெட்டு இல்ல, ஹிஜ்ரத்திலிருந்து ஆயிரத்தி நானூத்தி பதினெட்டு. ஹிஜ்ரத்து ஐம்பத்தி மூணாவது வயசு நடக்குது. இந்த ஆயிரத்தி நானூத்தி பதினெட்டோட ஒரு ஐம்பத்தி மூணு சேர்க்கணும். ரசூல்லா பிறந்த வருஷத்துக்கு போறாண்டா ஆயிரத்தி நானூத்தி பதினெட்டோட பிளஸ் ஐம்பத்தி மூணு சேர்த்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்ப பிறந்தாங்கன்னு தெரிஞ்சு போயிடும். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த வருஷத்தை நாம விட்டுப்புட்டு, சஹாபாக்கள் விட்டுட்டு, பதினாலு நூற்றாண்டு காலமாக வாழ்ந்த முஸ்லிம்கள் விட்டுப்புட்டு எதை இஸ்லாமிய வரலாறுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிறோம்? ஹிஜ்ரத்தை எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ரசூல்லா பிறந்ததுல இருந்து வருஷம் ஆரம்பிக்கல, அவர்கள் கல்யாணம் பண்ணதுல இருந்து வருஷம் ஆரம்பிக்கல, நபியாக ஆனதிலிருந்து வருஷம் ஆரம்பிக்கல. ஐம்பத்தி மூணாவது வயசுல ஒரு தியாகம் செய்யறாங்க. என்ன தியாகம்? அல்லாஹ்வுக்காக, மார்க்கத்துக்காக, தீனுக்காக, சத்தியத்துக்காக என் குடும்பத்தை துறப்பேன், என் வீடு வாசலை துறப்பேன், என் சொத்து சுகங்களை துறப்பேன், என் ஊரை துறப்பேன், என் நாட்டை துறப்பேன், என்னுடைய நண்பர்களை துறப்பேன், அணிந்திருக்கிற ஆடையோட எல்லாத்தையும் துறந்து நான் போவேன்னு போனாங்களே, அதான் ஹிஜ்ரத். மக்காவை விட்டு விட்டு மதீனாவுக்கு புறப்பட்டு போனாங்களே, தியாகத்தை மதிக்கக்கூடிய மார்க்கம் தான் இது. தியாகத்தின் அடிப்படையில் தான். பிறந்ததுல நமக்கு என்ன இருக்குன்னு கேட்கிறேன். பிறந்து நபியை ஆவாட்டி என்னங்க இருக்கு நான் கேட்கிறேன். ரசூல் நபிகள் நாயகம் பிறந்தாங்க, அப்துல்லா பிறந்துட்டாரு. அப்துல்லாவுடைய மகனாக முகமது பிறந்தாச்சு. அவர் நபி ஆவலன்னு வேற ஆளாக்கிருந்தான்னு வைங்க எல்லாம், இதுல என்ன இருக்கு உங்களுக்கு? அப்ப நமக்கு எதுல வந்து நம்ம கொண்டாட்டம் இருக்குது? ரெண்டு கொண்டாட்டம். ஒன்னு தியாக பயணம், அதை கொண்டாடுறோம், ஹிஜ்ரி ஹிஜ்ரி ஆண்டு இஸ்லாத்துல உண்டு. இன்னொன்னு வருஷா வருஷம் நம்ம ஒரு நாளை கொண்டாடுறோம். அந்த நாள் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த நாள். எந்த நாள் அது?
லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். லைலத்துல் கத்ர் என்பது ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. ஏன் ஆயிரம் மாதங்கள்? அல்லாஹ் எதை கொண்டாட சொல்றான்னு பாருங்க. ரசூலுல்லாஹ்வுடைய பிறந்த இரவை ஆயிரம் மாசத்தை விட சிறந்ததுன்னு சொல்லல. Quran இறங்க துவங்கிய இரவு, அதாவது சாதாரண முகமதாக இருந்தவர் அல்லாஹ்வுடைய தூதராக ஆன இரவு. இக்ரா பிஸ்மி ரப்பிக்க என்ற வசனம் இறங்கி நீ என்னுடைய தூதராக ஆகிவிட்டாய் என்று சொன்னிச்ச அந்த இரவு தான் ஆயிரம் மாசத்தை விட சிறந்தது. எது சிறந்தது வழங்கிட்டீங்களா? நம்ம கொண்டாடுறோம், அவர்கள் நபியாக ஆன தினத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். அதை கொண்டாடுமாறு அல்லாஹ் சொல்றான். ஒரு இரவுக்கு ஆயிரம் இரவு, ஆயிரம் இரவுடைய நன்மை இல்ல, ஆயிரம் மாதத்தினுடைய நன்மை, அதை தாண்டும் நன்மை. லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். அப்ப லைலத்துல் கத்ரி என்ற இரவு முகமதாக இருந்தவர் நபியாக ஆன இரவு, சாதாரண மனிதராக இருந்தவர் அல்லாஹ்வுடைய தூதராக ஆக்கப்பட்ட இரவு, ஒரு அப்துல்லாவுடைய மகனாக இருந்தவர் அகில உலகத்திற்கும் வழிகாட்டியாக நியமிக்கப்பட்ட இரவு. அதை கொண்டாட சொல்றான் அல்லாஹ், பிறப்ப கொண்டாட சொல்லல. அப்ப நம்ம கொண்டாடாம இல்ல, லைலத்துல் கத்ரை கொண்டாடு, விடிய விடிய வணங்கி கொண்டாடு. ஒரு இரவுக்கு ஆயிரம் மாசம் முப்பதாயிரம் இரவு நன்மை அள்ளி கொள்ளையடி, அதுதான் கொண்டாடணுமே தவிர ஒருவனுடைய பிறப்பை கொண்டாடுறது வந்து கிறிஸ்தவ கலாச்சாரம், பிற மதத்து கலாச்சாரம். அபூபக்கர் மீலாது விழா கொண்டாடவில்லை, உமர் கொண்டாடல, உஸ்மான் கொண்டாடலை, அலி கொண்டாடல. நாலு மதுகபு நாலு மதுகபுன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களே, அபு ஹனீஃபா கொண்டாடலை, ஷாஃபி கொண்டாடலை, மாலிக் இமாம் கொண்டாடல, ஹம்பலி இமாம் கொண்டாடல. மீலாது விழா என்ற இந்த கொண்டாட்டமே இந்தியாவுல இந்த சுதந்திர போராட்ட காலத்துல அவன் பிள்ளையார் ஊர்வலம் போறாங்கிறதுக்காக வேண்டி போட்டியாக அரசியல் நோக்கத்தை மதத்தை நினைக்கிறதுக்காக உண்டாக்கப்பட்டது. ஞாபகத்தில் வச்சுக்கிறீங்க. உலக நாட்டுல எங்கேயும் மீளாது பேரணி கிடையாது. இங்க உண்டாக்குனது எதுக்கு உண்டாக்குனீங்க? மார்க்கத்தை மார்க்கமா வைக்கணும். அவன் பிள்ளையார் ஊர்வலத்தை அரசியலுக்கு பயன்படுத்தினா நீங்கள் அரசியலுக்கு அரசியல் அரசியலை தனியா பண்ணுங்க, அந்த மனிதருடைய பெயரை பயன்படுத்தாதீங்க. அதுக்கு உண்டாக்குனது உண்டாக்குன நோக்கமே சரியில்லை. இந்தியாவுல மேட் இன் இந்தியா மீலாது ஊர்வலம் வழங்கிறது. மீலாது ஊர்வலம் என்பது நம்ம இந்தியாவுடைய மக்களுடைய கண்டுபிடிப்பு. சவுதி அரேபியாவுல மீலாது ஊர்வலம் இல்லை, குவைத்தில் இல்லை, ஈராக்கில் இல்லை, ஈரான்ல இல்ல, அமெரிக்காவுல இல்ல, ரஷ்யாவுல இல்ல. உலகத்துல முஸ்லிம்கள் வாழ்றாங்க எத்தனை நாடுகள்ல, எந்த நாட்டிலையும் இல்ல. நூத்தி ஐம்பது கோடி முஸ்லிம்கள் வாழ்ற எங்கேயும் இல்ல. இங்கே இருபது கோடி முஸ்லிம்கள் வாழக்கூடிய இந்தியாவுல தான் இருக்கு. நம்ம கண்டுபிடிச்சது, நம்ம உண்டாக்கிட்டது. இது வேணாம், இது இஸ்லாமிய கலாச்சாரம் இல்ல. ஒரு நாள் கொண்டாட்டத்தில் நீங்க இறங்குனீங்கன்னா அவங்கள மறப்பீங்க. கொண்டாடி என்ன நன்மை அடைஞ்சீங்க சொல்லுங்க பார்ப்போம். பாவத்தை அள்ளி கட்டுறது, தலைவர்களை புகழ்றது, ஒருத்தர் குதிரையில ஏற, ஒரு கொடி பிடிக்க, அதுல ஒரு வேடிக்கை என்ன தெரியுமா? குதிரை ஏறிக்கிற ஃபுல் சேவ்ல இருப்பார், குதிரையில ஏறிக்கிட்டு.
ரசூலுல்லாஹ்வை புகழ்றாங்க மீலாது விழா, அந்த சுன்னத்தான தோற்றம் வேணாம், அது உண்டா? கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. நம்மளை ஏமாத்துறதுக்கு மதத்தின் பேரால ஏமாத்த இடம் கொடுக்காதீங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ காலமெல்லாம் உள்ளத்தில் நினைச்சுக்கிறீங்க. ஒவ்வொரு வினாடியும் புகழ்றதுக்கு ஒரே வழி என்ன? அல்லாஹ் சொல்லித்தான், நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு ரசூலுல்லாஹ் மேல உண்மையில முகப்பத்து இருக்குதா? உண்மையில முகத்து இருக்குல்லங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா யூமினு அஹதுக்கும் ஹத்தா யகூன ஹவாஹு தபஅன் லிமா ஜிஅத்து பிஹி. நான் எதை கொண்டு வந்தேனோ அந்த மார்க்கத்தை பின்பற்றுவதில் காதல் கொள்ளாத வரை உங்களில் எவனும் மூமினாக முடியாது. நான் கொண்டு வந்ததை பின்பற்றுவதில் காதல் கொள்றா. நான் வரதட்சணை வாங்க வேணாண்டேன், வாங்காம இருந்து காட்டு, நீ என்னை மதிக்கிற. நான் மகரு கொடுக்க சொன்னேன், மகரு கொடுத்து கல்யாணம் பண்ணு, நீ என்னை மதிக்கிற. கலப்படம் பண்ண வேணான்னு சொன்ன, பண்ணாம வியாபாரம் பண்ணி காட்டு, நீ என்ன மதிக்கிற. அளவு நிறுவையில மோசடி பண்ண வேணான்னு சொன்ன, அந்த மாதிரி இருந்து காட்டு, நீ என்ன மதிக்கிற. பொய் சொல்லாத என்று சொன்ன, புறம் பேசாத என்று சொன்ன, கோல் சொல்லாத என்று சொன்ன, இதுகளை எல்லாம் வாழ்க்கையில கடைப்பிடிச்சு நட, அதுலதான் என்னை மதிக்குதல் இருக்குன்னு சொன்னாங்களே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்க அல்லாஹ்வை நேசிக்கிறதா இருந்தா கூட அவரை தான் பின்பற்றணும். இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபியூனி, நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பதாக இருந்தால் கூட முகமதாகிய என்னை தான் நீங்கள் பின்பற்ற வேண்டும். அல்லாஹ்வுடைய பிரியத்தை காட்டுறதுக்கு அடையாளம் அவருக்கு. அல்லாஹ்வை நேசிக்கிறியா? பின்பற்றவரை. அவரை பின்பற்றினா நீ அவரையும் நேசிக்கிற, அல்லாஹ்வை நேசிக்கிற. யுஹிப்புக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். இதுக்கு தாங்க எந்த ரசூல் அல்லாஹ் அனுப்புனாலும் உமா அர்சல்னா மிர் ரசூலின் இல்லா லியுதா பிஇத்னில்லாஹ், எந்த ரசூல் அனுப்புனாலும் கட்டுப்பட்டு பின்பற்றி நடக்கிறதுக்கு தான் அனுப்புறான். அப்படி நடக்கக்கூடியவர்களாக நம்ம ஆகணும். நம்முடைய மார்க்க பக்தியை அரசியலாக்கி முஸ்லிம்களை பழிவாங்குற ஒரு சட்டம் கொண்டு வந்து அதை ஆதரித்த மூப்பனார் கலந்து கொள்ளக்கூடியது, மனிதனை காலிலே விழச் செல்லக்கூடிய மடாதிபதிகள் கலந்து கொள்ளக்கூடியது, முஸ்லிம்களுடைய அரத இந்த கூட்டத்தை பயன்படுத்தி தங்களை தக்க வைத்துக் கொள்வதற்காக சில பேருடைய ஆதாயத்துக்கு பயன்படக்கூடியது, இதுல முஸ்லிம்கள் பங்கெடுக்க கூடாது என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். உட்காருங்க, ஒரு துவா வைத்து போனா நன்மை. இதுலயும் நபியை பின்பற்றுங்க, அதையும் விளக்கிறோம். இது நபி இது அரசியல் மேடையில் தெளிவா விளக்கிடலாம். ஒரு சபையில உட்கார்ந்து இருக்கிறோம். உட்கார்ந்து இருக்கும் போது என்கிட்ட சைத்தான் வருவான், என்ன அறியாம கடுமையான வார்த்தை வரும். கேட்டுக்கிற உங்கள்கிட்ட சைத்தான் வருவான், இப்படி குசும்பு பண்ணுவோம், இப்படி விடியுமோ, இப்படி எல்லாம் பண்ணுவோம். இப்படி ஏதாவது நம்மளை அறியாமல் இந்த சபையில் ஒரு பாவம் நிகழ்ந்திருக்குமானால் சபையை விட்டு களையும் பொழுது ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லிவிட்டு களையுங்கள். அந்த சபையில் நீங்கள் செய்த உடலால் உள்ளத்தால் நாவால் செய்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டு பரிசுத்தமா போவீங்க என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அது என்ன? சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தூய்மையானவன், நாங்க தூய்மை இல்லாதவன், எந்த பாவமும் இல்லாதவன் அல்லாஹ் தான். சுப்ஹானல்லாஹ்னு சொல்வதன் மூலமாக நம்முடைய இயல்பை ஒத்துக்கிறோம். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தூய்மையான, எங்களுக்கு என்ன இருக்கு? நாங்க பரிசுத்தமா, பொய்யிலிருந்து தூய்மையா, பிராடுல இருந்து தூய்மையா சொல்ல முடியாது. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் நீதான் பரிசுத்தமானவன். வபிஹம்திஹி, உனக்கு எல்லா புகழும். சுப்ஹானக அல்லாஹும்ம, இறைவா நீயே மகா தூய்மையானவன். வபிஹம்திஹி, உன்னை மீண்டும் புகழுகிறோம். அப்படி சொல்லிட்டு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்ல அன்த, உன்னை தவிர கடவுள் இல்லைன்னு உறுதிமொழி தர்றோம். வஸ்தக்ஃபிருக்க, எங்கள்கிட்ட ஏதாவது தப்பு நடந்திருந்தா மன்னிப்பு தேடுறோம். வ அத்தூபு இலைக்க, உன்னிடத்துல சரண் அடைகிறோம். இப்படி சொன்னோம்னா அவன் எந்த தப்புக்கும் அப்பாற்பட்டவன் ஒத்துக்கிறோம், நாம தப்பு செய்யறவங்க ஒத்துக்கிறோம், அதுக்கு மன்னிப்பும் கேட்கிறோம். அப்ப நம்முடைய பாவங்கள்லாம் என்ன செய்யுது? அதுல அழிஞ்சிருது. அதனால அதை நன்றி உரை சொல்லிட்டு.